எங்கே நீ அதிகம் காயப்படுகிறாயோ அங்கேதான் உன் வாழ்க்கையின் பாடம் தொடங்குகிறது. நம்பிக்கையை இழக்காதே. எதிர்பாராத ஒருவரால் கூட உன் வாழ்க்கை அழகாகலாம். அன்பை உணர்த்த ஆயிரம் வார்த்தைகள் தேவையில்லை. அரவணைக்கவும் ஆதரிக்கவும் நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை ஒன்று போதும். பெரும்பாலும் சண்டைகளுக்கான காரணங்களை விட சண்டையின் போது பேசிய வார்த்தைகளே அவர்களை மீண்டும் பேசவிடாமல் செய்துவிடுகிறது. தேவையில்லாத மூன்று செயல்கள்: கடந்து போனதை நினைத்து இடிந்து போவது, அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து துவண்டு போவது, அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து நம் நிம்மதியை இழப்பது. எவ்வளவுதான் ஒருவர் நம் மனதை காயப்படுத்தினாலும் வெறுக்க செய்தாலும் அவரை மறக்கவோ வெறுக்கவோ முடியவில்லை என்றால் அதுதான் உண்மையான அன்பு. நம்மை வெறுத்தவர்கள் முன்பு ஏண்டா இவனை வெறுத்தோம் என்று வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் கெத்து. தனிமைதான் மருந்தாகிறது சில புரிதல் இல்லாத உறவுகள் தந்த வலிகளுக்கு. விதியை நம்பிக்கொண்டிருப்பவன் எதையும் செய்ய மாட்டான். ஒருவர் உங்களை பற்றி நினைப்பதையெல்லாம் சொல்லிவிட வேண்டுமானால் நீங்கள் அவரின் எதிரியாக இருக்க வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்று நினைத்தால் நம்பிக்கை, இதையும் கடந்து போவேன் என நினைத்தால் தன்னம்பிக்கை. சிக்கனம் சேமிப்பின் ஆரம்ப புள்ளி. நல்ல உதாரணத்திற்கு திறமையானவர்களையும் கெட்ட உதாரணத்திற்கு பிடிக்காதவர்களையும் காரணமாக காட்டிவிடுகிறார்கள். காலம் எப்பொழுதும் ஒருவருக்கானதல்ல, அது எல்லோருக்குமானது. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் நம்மை வாழ வைக்காது. தைரியமும் நம்பிக்கையுமே நம்மை வாழ வைக்கும். நீ உறங்கிக் கொண்டிருந்தாலும் உனக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்பை நீ ஏற்படுத்தி கொள்ளாவிட்டால் சாகும் வரை நீ உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். உலகத்தில் அழகற்றது என்பது எதுவும் இல்லை. எல்லாமே அழகானதுதான். அதை பார்ப்பவர்களின் மனநிலையை பொறுத்தது. வாய் தவறி வரும் வார்த்தைகள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானவை. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை. வரலாறாய் ஆன யாரும் தனக்காக வாழ்ந்ததில்லை. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். வாழ்க்கை என்பது நாணயம் போல இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும். ஆனால் மறந்துவிடாதீர்கள், மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். திறமையான அயோக்கியன்தான் தான் சிறந்த யோகியன் போல தன்னை காட்டிக்கொள்கிறான். விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். இதை போன்றுதான் சில உறவுகளும்.
ஆடம்பரமாய் வாழ்பவனுக்கு பணத்தின் அருமை தெரியாது. சிக்கனமாய் வாழ்பவனுக்குத்தான் சில்லறையின் மதிப்பு கூட தெரியும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயல்படுங்கள். நம்முடைய அடையாளத்தை மற்றவர்கள் ஒருபோதும் உருவாக்கித் தரமாட்டார்கள். நாமே தான் நம்முடைய அடையாளத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அவரவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது சாதனைகள் புரியலாம். அடுத்தவர் வேலையில் கவனம் செலுத்தினால் புது புது வேதனைகள் அடையலாம். அவமானப்படும் போது அவதாரமிடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகிற போது புன்னகை செய், வாதாடுவதை விட்டு வாழ்ந்து காட்டு. மூடர்களை பிறர் குற்றத்தை மறந்து உங்கள் முதுகை பாருங்கள். முதுகினில் இருக்கு ஆயிரம் அழுக்கு, அதனை முதலில் கழுவுங்கள். எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டுமென அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பிரிந்து செல்வதுதான் வாழ்க்கை. குற்றங்கள் மூலம் நியாயங்களை சேகரியுங்கள். தவறுகளின் மூலம் அனுபவத்தை சேகரியுங்கள். கர்மத்தின் மூலம் ஞானத்தை சேகரியுங்கள். நண்பர்களின் மூலம் புத்தியை சேகரியுங்கள். யோசனைகள் நிறைந்த மனம் யோசிக்காமல் பேசிவிடுகிறது. கோபத்திலும் உங்களை சபிக்காத உறவு கிடைத்தால் அவர்களை விட்டு விடாதீர்கள். நீங்கள் சேர்த்து வைக்காத சொத்து அவர்கள். நாள், கோள், நட்சத்திரம், சகுனம், சாஸ்திரம் அத்தனையும் மனித முயற்சிக்கு போடப்படுகின்ற தடைக்கற்கள். பற்று வைப்பதை விட பற்ற வைப்பதே உறவுகளின் உன்னத வேலை. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நல்ல நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. அன்பும் மரியாதையும் கேட்டு பெறுவதல்ல, கொடுத்து பெறுவது. உலகின் ஆகச்சிறந்த யோசனைகள் கூட பயனற்றவைதான் நீங்கள் செயல்படவில்லை என்றால். அடுத்தவர்களின் கற்பனைக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகிறது? படிக்கிறையோ இல்லையோ, பணம் சம்பாதிக்க மட்டும் கற்றுக்கொள். இல்லையென்றால் ஒருத்தன் கூட உன்னை மதிக்க மாட்டான்.
தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. அரசாங்கத்தின் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மக்கள் முட்டாளாய் அமைவதே. நேற்று நமக்கு ரொம்பவும் முக்கியமாக இருந்த விஷயம் இன்றைக்கு அவசியமே இல்லாமல் போவதுதான் வாழ்க்கை. சிலரை மனக்கசப்புடன் கையாளுவதை விட அவர்களை இழப்பதே மேல். சில நேரங்களில் சில இடங்களில் நாம் வெறும் பார்வையாளர்களாக இருப்பதே நல்லது. தொலைந்த உறவை எப்பொழுதும் தேடாதே, தேடி வந்த உறவை எப்பொழுதும் தொலைக்காதே. என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். ஏனெனில் எல்லா நேரங்களிலும் வாழ்க்கையில் நீ எதிர்பார்ப்பது மட்டுமே நடக்காது. வாழும்போதே பயந்து செத்து வாழ்வதை விட மரணம் ஒன்றும் கொடூரமானது அல்ல. ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அதனை உன்னால் செய்து முடிக்க முடியும். நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உன் வெற்றி. நீங்கள் செய்யும் வேலை உங்களுக்கு மகிழ்ச்சியை தந்தால் நீங்கள் விடுமுறையை தேட மாட்டீர்கள். வெற்றி பெற்றவர்கள் தோல்விக்காக காத்திருக்கிறார்கள். தோல்வி கண்டவர்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை. நம்மை விட்டு விலகி செல்பவரிடம் நெருங்கி போகும் ஒவ்வொரு முறையும் நம் மதிப்பு படிப்படியாக குறையத் தொடங்குகிறது.